ரைட்டுங்களா சொல்றது? அப்பதான் UDR திருத்த முடியும். இந்த UDR யார் திருத்தணும்? யாருக்கு அதிகாரம்? UDR திருத்துவதற்கு மாவட்ட வருவாய் அலுவலருக்கு மட்டும்தான் இருக்குது. UDR திருத்த யாருக்கு அதிகாரம் இருக்கு? நான் தாசில்தார் நான் திருத்திடுறேன், நான் வந்து கோட்டாட்சியர் நான் திருத்திடுறேன், நான் RI நான் திருத்திடுறேன், விஓ நான் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், செல்லாது. சரி திருத்துறேன்னு சொல்லிட்டு அந்த நோட்ல மட்டும் போய் உள்ள மட்டும் திருத்திடுவாங்களா? விஓ ஒரு புக் வச்சுக்கிறாரா? அந்த புக்கில் மட்டும் உள்ள போய் திருத்திடலாமா? அப்படி திருத்தக்கூடாது. திருத்தினா அதுக்கு உத்தரவு நம்பர் போடணும். என்ன போடணும்? டிஆர்ஓ போட்ட உத்தரவு நம்பர் போடணும். திருத்தினா டிஆர்ஓ நம்பர் போடணும். அந்த டிஆர்ஓ ஒரு ஆர்டர் போட்டிருக்கணும். இது மாதிரி விசாரிச்சேன், யூடிஆர்ல புறம்போக்குன்னு இருந்துச்சு, யூடிஆர்ல ராஜா பேர் இருந்துச்சு, விசாரிச்சதுல அவங்களுக்கு இதுக்கு முன்னாடியே பத்திரம் இருக்கு, நிறைய அடங்கல் கணக்குலலாம் அவங்க பேர் தான் இருக்கு, அவங்க தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால நான் வந்து இந்த இவர் பேரை மாத்துறதுக்கு நான் உத்தரவு போடுறேன் அப்படின்னு விசாரிச்சு திருத்தணும். அதுல விஓ அறிக்கை சொல்லணும், தாசில்தார் அறிக்கை சொல்லணும், அவங்க ரிப்போர்ட் வாங்கணும், நம்ம பத்திரம்லாம் வாங்கணும். அறிக்கையை பெற்று திருத்தி ஒரு உத்தரவு கொடுப்பாரு. அந்த உத்தரவுக்கு நம்பர் இருக்கு, அது பத்திரமா பாதுகாக்கப்பட்டு இருக்குது. எங்க இருக்கு? எல்லா டிஆர்ஓ போடுற உத்தரவும் இண்டெக்ஸ் ரெஜிஸ்டர். என்னது? Index register. நீங்க இப்போ இன்கேஸ் உங்களுக்கு பட்டா உத்தரவுப்படி கொடுத்துருக்காங்கன்னா கவலைப்படாதீங்க. டிஆர்ஓ ஒரு வருஷத்துல ஒரு டிஆர்ஓ 50 கையெழுத்து போட்டிருந்தாருன்னா 50 இண்டெக்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. அது அந்த இண்டெக்ஸ் ஆர்டியில போட்டு தூக்குற உங்க கிராமம் உங்க சர்வே நம்பர் உங்க பேர் வருதா எடுத்துடலாம், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு புரிஞ்சலா? இல்ல என்ட்ரி காணா, ரெக்கார்டு இருக்கா, மாத்திருக்காங்கன்னு தெரியல. யூகத்துல அடிச்சு விட்டா கூட இண்டெக்ஸ் ரெஜிஸ்டர் தூக்கிடலாம். இண்டெக்ஸ் தூக்கிட்டா மொத்த ஃபைலே தூக்கிடலாம், நம்பர் வந்துருச்சுன்ட்டு. அப்போ.